வெள்ளை கலர் மயில். வந்து விநாயகர் கோயில், விநாயகர் எல்லாம் போய் ஹாய் மக்களே, இப்போ நம்ம எதுக்காக மலேசியா வந்தோமோ அது நிறைவேறிடுச்சுங்க. நம்ம முருகரை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்தோம். முருகர் நம்மளை நல்லபடியா அழைச்சிட்டு அவருடைய ஆலயத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப படி ஏறி மேலே போய் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே முருகருடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும், கிடைக்கும். நான் எல்லாருக்காகவும் சேர்த்து தான் வேண்டிட்டு வருவேன். மாலை வாங்கணும்ல, அந்த பொண்ணுல தானே இருக்கு. ரொம்ப வெயிட்டா இருக்கும். இப்ப நாங்க படி ஏற போறோம். குரங்கு நிறைய இருக்கு.
என்னுடைய பல வருஷ வேண்டுதலை நான் வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் நான் நிறைவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. படி ஏறி வரவே முடியல. ஏன்னா குரங்கு வந்து அந்த அளவுக்கு அங்கே ரொம்ப குரங்கு இருக்குது, பிடிச்சி பிடிச்சி இழுக்குது.
மக்களே, படியேறி முருகனை தரிசனம் பண்றதுக்கு மேலேறி வந்தாச்சு. உள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வந்து முருகருடைய குட்டி சிலை ஒண்ணு இருக்கு. நாங்க ரூம்ல இருந்து கிளம்பும் போது சரியான மழைங்க. நான் நினைச்சிட்டே வந்தேன், முருகா உன்னை பார்க்க வரோம், இப்படி மழை வருதே என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் தான் வந்தோம். அடிச்சது பாருங்க ஒரு வெயிலு, சரியான வெயிலு. நம்மால் நமக்கு மழை வேணும்னாலும் மழை தருவாரு, வெயில் வேணும்னாலும் வெயில் தருவாரு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம்.
போவோம். நாங்கள் வந்து கீழேயே ஸ்லிப்பர்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படிதான் மேலே வந்தோம். குகைக்குள் குகன் அப்படிதான் சொல்லணும்.
படியேறி கோயிலுக்குள்ளே வரும்போதே என்ன அறியாமலே கண்ணெல்லாம் கலங்குது, உடம்பெல்லாம் புல்லரிக்குதுங்க. இங்கே வந்து ஏகப்பட்ட மக்கள் வராங்க. வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர், அதாவது ஃபாரினர்ஸ் வராங்க. எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெத்தி நிறைய ஃபஸ்ட்டு பட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தட்டு நிறைய விபூதி வச்சுருந்தாங்க. விபூதி எடுத்து முருகா அப்படின்னு சொல்லி நெத்தி நிறைய பட்டையை அடிச்சுட்டு அப்புறமா நெய் தீபம் மூணு தீபம் வாங்கினோம். அங்கேயே வந்து கோயிலுக்குள்ள நம்ம உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அங்கே நம்ம எத்தனை ரிங்கெட் கேட்காங்களோ அதை கொடுத்துட்டு இந்த விளக்கை வாங்கிட்டு வந்து அங்கேயே இந்த விளக்கை பொருத்துறதுக்கு இடம் இருக்குது. அதுலேயே பாப்பாவை பொருத்த சொல்லிட்டேன். இது வந்து வெள்ளி தேருங்க. நாங்கள் மலேசியா போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நாங்களும் நினச்சிட்டே இருந்தோம், நமக்கு பிரசாதம் கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க ஒரு ஐயர் வந்து அங்கே ரெண்டு தூக்குவாளி வச்சாங்க. அதில் ஒன்று பொங்கல் இருந்துச்சு, ஒன்று கேசரி இருந்துச்சு. எல்லாரும் எடுத்து எடுத்து போட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான அளவில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தோன்னே வாமா நம்மளும் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு. முருகர் முருகரை தேடி வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்குறாரு, பிரசாதம் கிடைக்காதா அப்படின்னு நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு
ஆனால் அங்கே பார்த்தா சாப்பாடு இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. கேசரியும் பொங்கலும் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு இலையில வச்சுட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. மனுஷன் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம்னு பார்த்தீங்களா? கடல் கடந்து வந்த எங்களுக்கு கோயிலுக்குள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு வயிறு நிறைய சாப்பாடு. நானும் பொண்ணும் நல்லா சாப்பிட்டோம். நிறைய பேர் ஏகப்பட்ட டூரிஸ்ட் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து வச்சுட்டாங்க.
சாப்பிட்டு எடுத்தேன்.
ஒரு சிலர் எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி கூட பேக்குள்ளே வச்சுட்டாங்க.
அன்னதானம் பொங்கலும் கேசரி.
அதை பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு.
நாங்கள் நினச்சிட்டே வந்தோம் அன்னதானம் பிரசாதம் கிடைக்கணும்னு, கிடச்சிருக்கலாம். பழனி எல்லாம் போவோன்னே, அது பழனி கோயில் தான்மா. ஆண்டியா இருக்கார்ல. ஆ வந்துட்டு எடுப்போம். நான் கை கழுவிக்கலாம். இதுல தண்ணி வேணுமா? இங்க வந்து குடி தண்ணியெல்லாம் இருக்கு. வாட்டர் பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா புடிச்சு வச்சுக்கலாம். சேவல் இருக்குமா?
இங்க திருநீர் இருக்கு, சந்தனம் இருக்கு, குங்குமம் இருக்கு. வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமியோடைய சந்நிதி இன்னும் ஓபன் பண்ணல. எத்தனை மணிக்குமா ஈவினிங்கு?
ஆறு மணி.
அப்ப இப்ப திறப்பாங்க. இந்த மலையை தொட்டு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
பாறை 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 கல்லு
ஆ அதான் வளரும் குகைமா. இந்த குகை வந்து வளர்ந்துட்டே இருக்குமா. பின்னாடி என்ன இருக்கு? நம்ம அப்படி சுத்தி வந்திருக்கணும், இப்படி வந்துட்டோம். வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு எந்த குறையும் இல்லை.
மேல ஃபுல்லா மரம்.
சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அதிசயம் நிறைஞ்ச ஒரு இடம் அப்படிதான் சொல்லணும். இடும்பன் சன்னதி அவ்வளோ ஆசையா இருக்கு. அப்பப்போ கோயிலை வந்து கிளீன் பண்றாங்க. இங்க வந்து எல்லா கண்ட்ரிலையும் இருந்து நம்ம முருகரை தரிசனம் பண்றதுக்கு ஆளுங்க வராங்க. இங்க குரங்கு நிறைய இருக்குங்க. கையில ஏதாவது சாப்பிட்ற திங்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அப்போ பிடிங்கிட்டு போயிடும். பார்த்து கவனமா பண்ணி வைக்கணும். மேலே போயிட்டு வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகரை தரிசனம் பண்ணிட்டு கீழே வரோம். மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. பழனியெல்லாம் போவோன்னே.
அப்படியே கீழே போய் முருகருக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்களுடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணாங்க. என்கிட்ட கேட்டாங்க, யார் பேரில் அர்ச்சனை பண்ணணும்னு. சுவாமி பேர்லேயே பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். மாலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு முந்தி ஒரு அண்ணன் போய் மாலை வாங்கினாங்க. அதுக்கடுத்து நான் போய் கேட்டேன், சாமி எனக்கு மாலை வேணும் அப்படின்னு. அந்த உடனே மாலை இல்லைம்மா, கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு உள்ளேருந்து மாலை எடுத்துகிட்டு வந்தாங்க. என்ன சாமி மாலை இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு. முருகர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருமா அப்படின்னு சொல்லி என் கையில் வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆச்சரியம் நிறைஞ்ச ஒரு இடம், நம்மால் இருக்கக்கூடிய இடம்.
இந்த நிறைய கடைகள் இருக்கு, முருகர் சிலை இருக்கு, நிறைய விதமான பொருட்கள் இங்க வந்து இருக்கு. உள்ள போய் நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணி இப்ப கீழே இறங்க போறோம். வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. மனுஷன் எங்க வந்து இருக்காரு பாருங்க. நம்மால் இருக்கிறதெல்லாம் உயரத்துலதான். அவர் எப்படி உயரத்துல இருக்காரோ அதே மாதிரி அவருடைய பக்தர்களையும் உயரமான இடத்துக்கு கொண்டு போவாரு.
போன விட்டுருவீங்களா? ஐயோ
முருகரை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டோம். குரங்கு அக்க போர் தாங்க முடியல, போனை கூட புடிங்கிருமா.
ஐயோ, இது குழந்தைய மேல. ஓ, இது இங்க இருந்து வாங்கி கூட்டிட்டு வராங்க.
வெள்ளை கலர் மயில் நாங்க பார்த்ததே இல்ல.